வணக்கம், நான் கேஜி தமிழ் மாடசாமி பேசுகிறேன். ஒரு கூண்டு ஒன்று, ஒரு அஞ்சு அடி நீளத்தில் ஒரு கூண்டு ஒன்று செஞ்சுருக்கேன். இது வந்து பெரம்பலூர் போக போகுது. இந்த கூண்டு வந்து இது வந்து அஞ்சு அடி நீளம், உயரம் மூணு அடி, அகலம் ரெண்டு அடி. இது வந்து டபுள் கதவு போட்டிருக்கேன். இடையில வந்து மறைச்சிருப்பேன். இது வந்து ரெண்டு கதவு போட்டிருக்கேன். இடையில வந்து மறைச்சிருப்பேன். இந்த மறைச்சிருக்க பலகையை நீங்கள் இருக்கலாம், இப்படி நீங்கள் உருவிக்கலாம். இதை இப்படி வேணும்னா உருவிக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் சொருவிக்கலாம். அந்த பலகையை ரெண்டு பக்கம் ஃபுல்லாக கோழி அடைச்சிக்கலாம். அடைக்கோழி போடணும் வைக்கணும்னாக்கி நீங்கள் இந்த இந்த பலகையை நீங்கள் உள்ள உள்ள போய் சொருவிக்கலாம். இப்படி சொருகிக்கலாம். இந்த கதவை அடைச்சிக்கிட்டு இங்கேயும் கோழி கொடுக்கலாம், இங்கேயும் கோழி கொடுக்கலாம். இது வந்து அஞ்சு அடி நீளம். இது வந்து அஞ்சு அடி நீளம். அஞ்சு அடிக்கும் அஞ்சே கால் அடி, அஞ்சே கால் அடி வந்துடும். நீளத்தில் வந்து அஞ்சே கால் வந்துடும். கணக்கு வந்து நான் அஞ்சு அடி தான் சொல்லுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி தான். ரெண்டு அடிக்கும்போது ரெண்டே கால் இருக்கும். நான் சொல்கிறேன் ரெண்டு அடின்னு சொல்லுவேன் இதை வந்து. அப்புறம் உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணே கால் இருக்கும் உயரம். மொத்தம் உயரம் மூணே கால் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் செஞ்சிருக்க கூண்டில் எல்லா கூண்டிலுமே ஃப்ரண்டில் வலை வச்சிருப்பேன். ஃப்ரெண்டை தான் வலை வைப்பேன். இந்த இந்த பக்கம் வலை வைப்பேன். இந்த ஆள் வந்து ஃப்ரெண்டில் எனக்கு வலை வேண்டாம், நீங்கள் ஃப்ரெண்டில் பலகை அடைச்சிருங்க, எனக்கு வந்து சைடில் வலை கொடுங்கன்னு நிறைய சரி சரி சைடில் வலை கொடுத்துருக்கேன். சைடில் இருந்த வலை கொடுத்துருக்கேன். சின்ன வலையும் போட்டிருப்பேன், பெரிய வலையும் போட்டிருப்பேன். ரெண்டு வலை போட்டிருப்பேன். அதில் வந்து டபுள் வலை போட்டிருப்பேன். சின்ன வலையும் கொடுத்துருக்கேன், பெரிய வலையும் கொடுத்துருக்கேன். ஏன்னா பூச்சி கீச்சி எதுவும் போக முடியாது, இதில் வந்து இது உள்ளே போக முடியாது. அதனால் நான் வந்து ரெண்டு வலை கொடுத்துருக்கேன், மேலேயும் வலை கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்டில் வந்து இந்த ஆள் வந்து வ வலை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் சைடில் வலை வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் வலை வச்சிருப்பேன். அந்த சைடும் வலை வச்சிருப்பேன், இந்த சைடும் வலை வச்சிருப்பேன். சின்ன வலையும் பெரிய வலையும் போட்டிருப்பேன். ரெண்டு வலை போட்டிருப்பேன். இதில் வந்து இந்த கூண்டு வந்து பெரம்பலூருக்கு போகுது. ஜீவாங்கிறவரு எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு. எனக்கு வந்து இது வந்து பெரம்பலூருக்கு போகுது. நான் இந்த கூண்டை வந்து இப்போ செஞ்சு முடிச்சிட்டேன். இதை வந்து பார்சல் சர்வீஸில் ஒன்று போட்டுருவேன். போட்டு அங்கே அனுப்பி விட்டுருவேன். அவங்க அங்கே எடுத்துக்கிடுவாங்க. இப்போ இது ரெண்டு நாளாக இப்போ செஞ்சு முடிச்சிட்டேன். இது வந்து இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இது வந்து விலை. அஞ்சு அடி நீளம், ரெண்டு அடி அகலம், மூணு அடி உயரம்.
ரெண்டு வாசல், இந்த பலகை சொரு பலகை தான், நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். பாடி நீங்கள் போட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வரம்புக்கு போட்டுக்கலாம். கோழி பார்த்தீங்கன்னு சொன்னால் தாராளமாக இதில் வந்து பதினஞ்சு கோழி நிற்கிது. இதில் வந்து பதினஞ்சு கோழி அழகாக நீங்கள் நீங்கள் அடைக்கலாம். தனித்தனியாக நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஆறு, இதில் ஒரு ஆறு கோழி நீங்கள் அடைக்கலாம். பன்னிரெண்டு கோழி நிற்கிது இதில் வந்து. இது போட்டுக்க பலகை எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கான பலகை. இவங்க வந்து அந்த ஊரில் வந்து பண்ணை வச்சுருக்காங்க. எனக்கு கூ கூண்டு ஆர்டர் நிறைய தரேன்னு இருக்காங்க. நான் சொன்னேன், இந்த ஒரு கூண்டை உங்களுக்கு அனுப்பி கொடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குன்னு உங்களுக்கு திருப்தி ஆனதுக்கப்புறம் எனக்கு கூண்டு ஆர்டர் எனக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட. இந்த ஒரு கூண்டு போனதுக்கப்புறம் எனக்கு ஆர்டர் நிறைய எனக்கு வரும், நிறைய வரும் எனக்கு. ஏன்னா நான் தர ரேட்டுக்கு யாராலும் தர முடியாது. இது ரேட்டு வந்து ரொம்ப சீப்பான ரேட்டு. நான் இது வந்து மூவாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்கேன். இந்த கூண்டை நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் வெளியில் எங்கேயும் விசாரித்தாலும் சரி, நான் என் கூண்டை நீங்கள் பார்த்தா தெரியும், நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா கிட்ட சொல்லுவாங்க. ஏன் நான் கொடுக்குற ரேட்டுக்கு யாராலும் தர முடியாது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது வந்து. என் பேர் வந்து மாடசாமி. என் ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஒம்பது நாற்பது எழுபத்தாறு தொண்ணூத்தெட்டு எழுபத்தி அஞ்சு. என்னோடய ஊர் வந்து திருநெல்வேலி பாளையங்கோட்டை செந்தில் நகரில் இருக்கேன். நீங்கள் எந்த ஊரில் இருந்து இருந்தனாலும் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து செஞ்சு உங்களுக்கு நான் நீங்கள் இருக்கிற ஊருக்கே நான் உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன் உங்களுக்கு. இவங்க அப்படி தான் செஞ்சுருக்காங்க எனக்கு. இப்போ ஒரு நாலு நாள் முன்னாடி எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. இப்போ நான் செஞ்சு இன்றைக்கி ஒன்று போட பார்சல் ஒன்று போட போகிறேன். போட்டு இப்போ அனுப்பி விட்ருவேன் உங்களுக்கு. இல்லை போட்டிருக்க பலகைலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ முக் எல்லாமே தேக்கு பலகை தான். தேக்கு பலகை, வேங்க, கோங்கு இதுதான் நான் போட்டிருப்பேன். சாதிக்காய் பலகை எதுவுமே கிடையாது. இது எல்லாமே தேக்கு பலகை, வேங்க பலகை, கோங்கு பலகை தான். பார்த்துருங்க, எல்லாமே தேக்கு பலகையாக தான் இருக்கும்.